வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கேட்டா ஆச்சரியமா இருக்கும். உலகமே அழிய போற ஒரு பெரிய வெள்ளத்துல இருந்து ஒரு சின்ன மீன் தான் எல்லாத்தையும் காப்பாத்துச்சு. ஆமாங்க, இதுதான் விஷ்ணுவோட முதல் அவதாரமான மச்ச அவதாரத்தோட கதை. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி, ஒரு சின்ன மீனால எப்படி இவ்ளோ பெரிய விஷயத்த செய்ய முடிஞ்சது? இந்த கதை எடுத்த எடுப்புலயே ஒரு கடவுளோட லீலையில இருந்து ஆரம்பிக்கல. அதுக்கு பதிலா ஒரு நல்ல மனசுள்ள ராஜாவுக்கு நடந்த ஒரு ரொம்பவே விசித்திரமான ஒரு சம்பவத்துல இருந்து தான் தொடங்குது.
நம்ம கதையோட ஹீரோ சத்யவிரதன்னு ஒரு மன்னர். அவர் விஷ்ணுவோட தீவிரமான பக்தர். வழக்கம் போல ஒரு நாள் ஆத்துல நின்னு தன்னோட பூஜைகளை செஞ்சிட்டு இருக்காரு. அப்போ கையில தண்ணி எடுக்கும்போது அதுக்குள்ள ஒரு குட்டி மீன் இருக்கிறத பாக்குறாரு.
ஆனா அது ஒரு சாதாரண மீன் இல்ல. திடீர்னு அந்த மீன் பேசுது. ராஜா, என்னைய காப்பாத்துங்க, பெரிய மீன்லாம் என்னைய சாப்பிட்டுடும், எனக்கு அடைக்கலம் கொடுங்கன்னு கெஞ்சுது. இத கேட்டதும் ராஜாவுக்கு மனசு இலகி போச்சு. உடனே அந்த குட்டி மீனை எடுத்து தன்னோட கமண்டலத்துல பத்திரமா வச்சுக்கிறார்.
சரி, அந்த மீனை எடுத்துட்டு அவரோட ஆசிரமத்துக்கு போறார். ஆனா உண்மையான மர்மம், உண்மையான ஆச்சரியம் இப்பதான் ஆரம்பிக்க போகுது.
இங்குதான் ஒரு நம்பவே முடியாத விஷயம் நடக்குது. அந்த மீனோட வளர்ச்சி அப்பாப்பா, ஒரே ராத்திரிக்குள்ள அந்த கமண்டலத்தை விட பெருசா வளர்ந்துருச்சு. சரி, குளத்துல விடலான்னு பார்த்தா குளமே அதுக்கு பத்தல. அப்புறம் ஒரு பெரிய ஏரிக்கு மாத்துறார். அதுவும் பத்தல. கடைசியா வேற வழியே இல்லாம பரந்து விரிஞ்ச கடலை கொண்டு போய் விடுறார். ஆனா என்ன ஆச்சரியம், அந்த கடலே அந்த மீனுக்கு சின்னதா போயிடுச்சு.
இப்ப சத்யவிரதனுக்கு ஒரே குழப்பம், ஒரே ஆச்சரியம். இது நிச்சயமா ஒரு சாதாரண மீன் கிடையாது, ஏதோ ஒரு தெய்வீக சக்திதான புரிஞ்சுக்கிறார். உடனே அந்த பிரம்மாண்டமான மீனுக்கு முன்னாடி விழுந்து வணங்கி நீங்க யாருன்னு கேக்குறார். சொல்லப்போனா இதுதான் கதையோட முக்கியமான திருப்புமுனை.
அப்போ அந்த ராட்சச மீனோட உடம்புல இருந்து ஒரு ஒளி வீச ஆரம்பிக்குது. அது ஒரு தெய்வீக குரல்ல பேச ஆரம்பிக்குது. இவ்ளோ நேரம் இருந்த மர்மம் விலகுனாலும் அதை விட ஒரு பெரிய விஷயம் வெளிவரப்போகுது.
அந்த மீன் சொல்லுது, நான் வேற யாரோ இல்ல, இந்த பிரபஞ்சத்தை காக்கிற மகாவிஷ்ணுவோட அவதாரம்தான். ராஜாவோட நல்ல மனசு சோதிக்கவும் அதே சமயம் ஒரு பயங்கரமான எச்சரிக்கைய கொடுக்கவும் தான் வந்ததா சொல்லுது.
விஷ்ணு சொல்றார், சத்யவிரதா, இன்னும் 7 நாள்ல இந்த உலகத்தையே மூழ்கடிக்கிற ஒரு பெரிய பிரளயம் வரப்போகுது. இந்த உலகத்தோட எதிர்காலத்தை காப்பாத்துறதுக்கு நீதான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. உன்னோட வேலை இதுதான். ஒரு பெரிய படக கட்டணும். அதுல சப்தரிஷிகள், அதாவது 7 பெரிய முனிவர்களையும் உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு உயிரினம், ஒவ்வொரு செடிகொடியோட விதைகள் எல்லாத்தையும் சேகரிச்சு வைக்கணும்னு சொல்றார். அதாவது ஒரு புது யுகத்தை உருவாக்குறதுக்கான எல்லா உயிர் ஆதாரங்களையும் ஒன்னு சேர்க்கணும்.
ஆனா நில்லுங்க, பிரச்சனை இந்த பிரளயத்தோட மட்டும் முடியல. இன்னொரு பக்கம் படைப்புக் கடவுளான பிரம்மா தூங்கிட்டு இருந்த நேரத்துல பிரபஞ்சத்துக்கே ஒரு பெரிய ஆபத்து உருவாகிட்டு இருந்துச்சு.
அதாவது ஒரு பக்கம் உயிர்களை காப்பாத்துற போராட்டம்னா, இன்னொரு பக்கம் அறிவை காப்பாத்துற போராட்டம். ஹயக்ரீவன் ஒரு அசுரன் பிரபஞ்சத்தோட எல்லா அறிவும் அடங்கிய புனித வேதங்களையே திருடிட்டான். எதுக்கு? அடுத்த யுகம் முழுக்க அறிவும் தர்மமும் இல்லாம இருள மூழ்கணுங்கிறது தான் அவனோட திட்டம்.
விஷ்ணு சொன்ன மாதிரியே ஏழாவது நாள் வந்துச்சு. வானம் கும்முரிட்டாகி கடலெல்லாம் பொங்கி எழுந்து மொத்த உலகத்தையும் மூழ்கடிக்க ஆரம்பிச்சது.
அந்த சீறி பாயற தண்ணிக்கு நடுவுல தலையில ஒரு பெரிய கொம்போட ஒரு பிரம்மாண்டமான தங்க மீன் தோணுது. இதுதான் மச்ச அவதாரத்தோட நிஜமான பிரபஞ்ச ரூபம். நம்ம ராஜா என்ன பண்றார்னா, வாசுகின்ற பெரிய பாம்பையே கயிறாக்கி தன்னோட படக அந்த மீனோட கொம்புல கட்டுறாரு.
ஒரு பக்கம் புயல்ல இருந்து அந்த படகை பாதுகாப்பா இழுத்துட்டு போகுது. அதே சமயம் இன்னொரு பக்கம் பிரபஞ்ச கடலோட ஆழத்துக்குள்ள புகுந்து வேதங்களை திருடினானே அந்த ஹயக்ரீவன், அவனை தேட ஆரம்பிக்குது.
ரெண்டு தேருக்கும் நடுவுல ஒரு பயங்கரமான சண்டை நடக்குது. கடைசில விஷ்ணு அந்த அசுரனை தோற்கடிச்சு திருடு போன வேதங்களை மீட்கிறார். வரப்போற புது யுகத்துக்காக அந்த அறிவு புதையல் இப்ப பத்திரமா இருக்கு.
கொஞ்ச நாள்ல அந்த பெரிய வெள்ளம் வடிய ஆரம்பிக்குது. கடைசியா அந்த படகு இமயமலை உச்சியில போய் நிக்குது. இப்போ மனுஷங்களோட ஒரு புது யுகம் பிறக்க தயாரா இருக்கு.
நம்ம சத்யவிரத ராஜாவுக்கு வைவஸ்வத மனோன்னு ஒரு புது பேர் கிடைக்குது. அவர்தான் இந்த புது யுகத்தோட மனித குலத்தோட தந்தை. அவரும் அந்த 7 ரிஷிகளும் சேர்ந்து காப்பாத்தி வச்சிருந்த விதைகள், மீட்கப்பட்ட வேதங்கள், இதெல்லாம் வச்சு பூமியில மறுபடியும் உயிரையும் தர்மத்தையும் உருவாக்குறாங்க.
அப்போ இந்த மச்ச அவதார கதை வெறும் ஒரு வெள்ளம் வந்து போன கதை மட்டும் இல்ல, இது தர்மத்தை பத்தின கதை. அதாவது பிரபஞ்சத்தோட நியாயத்தையும் உண்மையையும் இருட்டுல இருந்தோ அறியாமையிலிருந்தோ கடவுள் எப்படி காப்பாத்துறாருங்கிறத பத்தின ஒரு ஆழமான கதை.
இந்த பழங்கால கதை இன்னிக்கும் நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது. நம்ம வாழ்க்கையில குழப்பம்ங்கிற வெள்ளம் வரும்போது எதிர்காலத்துக்காக நாம எதை காப்பாத்தணும், எந்த அறிவை நாம பத்திரப்படுத்தணும்? யோசிச்சு பாருங்க. நாம எதை காப்பாத்தணும்னு முடிவு பண்றோமோ அதுதான் நம்மளோட அடுத்த கட்ட வாழ்க்கைய, அடுத்த யுகத்தையே உருவாக்கும்.